Hi friends, Pandian Store serial next ப்ரோமோவில் நம்ம பழனியோட கல்யாணம் நிற்கிறதுக்கு காரணமே அவங்க அண்ணனுங்க தான் அப்படிங்கிற விஷயத்த பாண்டியனால் சகிச்சுக்கவே முடியலை. அது மட்டும் இல்லை, யாராவது சொந்த தம்பியோட வாழ்க்கையை இப்படி கெடுப்பாங்களா அப்படின்னு நம்ம கோமதி வேற தலையை தலையை அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. காந்திமதி அம்மாவும் அழுகுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு பாண்டியனால் சும்மா இருக்க முடியல. அதே நேரத்தில் இந்த பக்கம் நம்ம செந்திலும் சரவணனும் முடிஞ்ச வரைக்கும் அவங்கக்கிட்ட கெஞ்சி கூட பார்த்துட்டாங்க, எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்துட்டாங்க. எதையுமே அவங்க கேட்க தயாராக இல்லை. அந்த அளவுக்கு இவங்க பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியனுக்கு கோபம் அதிகமாகுது. நேராக வீட்டு முன்னாடி போய் முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேரையும் கூப்பிடுறாரு. அவங்க வெளியே வந்து எதுக்கு இங்கே வந்து கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக பேச பாண்டியனோட கோபம் இன்னும் அதிகரிக்க அவரோட சட்டையை பிடிச்சி கேட்குறாரு. உங்களுக்கு என்னையா பாவம் பண்ணான் அந்த பழனி, அவன் வாழ்க்கை நல்லா இருக்கிறதுல உங்களுக்கு என்னையா அவ்வளோ கஷ்டம், உங்கள் தம்பி தானே, எப்படியோ நல்லா இருந்தால் போதும்னு நினைக்க மாட்டீங்களா, அவ்வளோ மோசமானவங்களா நீங்கள் அப்படின்ட்டு, நீ எப்படி இந்த கல்யாணத்தை நடத்துகிறேன்னு நான் பார்க்குறேன்டா அப்படின்னு சொல்லி சவால் விட்டனை மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஏளனமாக சிரிக்கிறாங்க. ஓ, வெளியில் பொண்ணு பார்த்தா தானே நீ இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியும், என் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்காடா, என் பிள்ளையவே என் மச்சானுக்கு கொடுக்குவேன் அப்படின்னு சொல்லி பாண்டியன் ஒரு வார்த்தையை விட எல்லாரும் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. இது எப்படி சாத்தியம், அரசி சம்மதிப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank.